தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலில் முகூர்த்தக்கால் நடும் விழா.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் முகூர்த்தக்கால் நடும் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தாயமங்கலத்தில் உள்ள புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக பணிகள் கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வந்து தற்போது முடிவுற்ற நிலையில் வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்காக கோயில் முன்பாக உள்ள திடலில் முகூர்த்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. முன்னதாக முகூர்த்த காலுக்கு கோயிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கோயிலை வலம் வந்து முகூர்த்தக்கால் நடும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் அங்கு பால், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பின்னர் முகூர்த்தக்கால் நடப்பட்டது. இந்த விழாவில் தாயமங்கலம் மற்றும் சுற்று வட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.